அப்புறம் இன்னொரு ஒரு தகவல், இப்போ எங்கே பார்த்தாலும் சர்க்கரை நோயாளிகள்லாம் இருக்காங்க. யார் பார்த்தாலும் சுகர் அதிகமாக இருக்குது, அதிகமாக இருக்குது, அதுக்கு மெட்ஃபார்மின் சாப்பிட்றேன், அது சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேன். அப்போ எங்களுக்கு எல்லாமே ஒரு விடிவே இல்லையா, தீர்வே இல்லையாம்போது சுகர் லெவல் 500 இருந்த சுகரை கூட உடனடியாக, அதீத சர்க்கரை நோயை கூட சுகர் லெவலை உடனடியாக நார்மலுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு ஒப்பற்ற மரம் என்னென்னா வேங்கை என்று சொல்லக்கூடிய உதிர வேங்கை மரத்துடைய பட்டை கஷாயம். உடனே சுகரை வந்து நார்மல் கொண்டு வரும். அப்படியே இன்ஜெக்ஷன் மாதிரி ரத்தத்தில் கலந்து சுகர் அந்த குளுக்கோஸ் லெவலை வந்து நார்மல் கொண்டு வரதில் வேங்கை ஒரு உயர்வானது. இந்த வேங்கை பட்டை கஷாயம், இந்த வேங்கை பட்டையை கஷாயமாக்கி தினமும் குடிக்கும்போது சுகர் பேஷண்ட்டுக்கு இந்த ஒற்றை முறை, இந்த எல்லாம் ஒற்றை மூலிகை நான் சொன்ன அந்த மகோதரத்துக்கு கோவை இலை, இந்த வேங்கை பட்டை கஷாயம் எல்லாம் அப்படியே சிங்கிள் ட்ரக் ரெமடி பூந்து விளையாடும் நோய்களை. இந்த வேங்கை பட்டை கஷாயம் வந்து சுகர் லெவலில் உடனடியாக 500 இருந்த சுகரை கூட 3 நாளில் வந்து 200 250 கொண்டு வந்து விட்டுருவோங்க. அந்தளவு ஒரு சிறப்பானது வேங்கை மரம். இந்த மரங்களை எல்லாம் நாம் போற்றி பாதுகாத்து அதனை வளர்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.